கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வியாழக்கிழமை ஐந்தாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே உங்கள் சிந்தனைகள் தெளிவாக இருக்கும். தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி மேலோங்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே இன்று நீங்கள் எதிர்பார்த்த சில முக்கிய முடிவுகள் கிடைக்கும். பொருளாதார நிலை சீராகும். குடும்பத்தில் புதிய சந்தோஷம் உண்டாகும். மிதுனம் ராசி நண்பர்களே தொழிலில் வெற்றிக்கு வழிவகுக்கும் சந்தர்ப்பங்கள் வரும். புதிய நண்பர்கள் மற்றும் தொடர்புகள் உங்களுக்கு பயனளிக்கும். குடும்ப உறவுகளில் அமைதி இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே உங்கள் உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைந்திருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த ஏற்ற நாள். பொருளா